அறிவிப்பு. உலக பழங்குடியினர் நாளையொட்டி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை சார்பாக ஆடி இருபத்து மூன்றாம் நாள் ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை பத்து மணியளவில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வெள்ளிமலை பழைய பேருந்து நிலையம் அருகில் பழங்குடியினர் வாழ்வுரிமை பாதுகாப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கிறது. உலக பழங்குடியினர் நாள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. நாம் தமிழர் கட்சி தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை நடத்தும் பழங்குடியினர் வாழ்வுரிமை பாதுகாப்பு பொதுக்கூட்டம். நாள் ஆடி இருபத்து மூன்று ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை பத்து மணியளவில். இடம் பழைய பேருந்து நிலையம் அருகில் வெள்ளிமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டம். இம்மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் பொதுமக்களும் பெருத்திரளாக பங்கேற்குமாறு அரசியல் புரட்சி வலையொளி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கட்சியின் அறிக்கைகளை தெரிந்து கொள்வதற்கு அரசியல் புரட்சி வலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள், ஆதரவு தாருங்கள். அரசியல் புரட்சி வலையொலிக்காக நான் லாவண்யா.
மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரமேற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.